தமிழகம் முழுவதும் மும்மொழிக் கொள்கைக்கு ஆதரவாக பாஜகவினர் இன்று கையெழுத்து இயக்கத்தை நடத்தினர். சென்னை எம்ஜிஆர் நகர் மார்க்கெட் பகுதியில் அனுமதியின்றி கையெழுத்து இயக்கம் நடத்தியதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சௌந்தரராஜன் கைது செய்யப்பட்டார். அப்போது போலீசாருக்கும் பாஜகவினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அனுமதி பெறாமல் கையெழுத்து இயக்கம் நடத்தியதாக தமிழிசை சௌந்தரராஜன் மூன்று மணி நேரம் போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டு பிறகு விடுவிக்கப்பட்டார். கைது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை சௌந்தரராஜன், கையெழுத்து இயக்கத்திற்கு அனுமதி தேவையில்லை என்றும் இது ஆர்ப்பாட்டமோ பொதுக்கூட்டமோ இல்லை என்றும் கூறினார். சமக்கல்விக்கான பாஜகவின் போராட்டம் தொடரும் என்றும் அவர் கூறினார்.
பொதுமக்கள் வந்தாங்க. மூணு மணி நேரம் இந்த வெயில நின்னப்புறம் தான் எனக்கு அனுமதி. அதுவும் நான் மறுபடியும் சொல்றேன், இதுக்கு அனுமதி தேவையில்லை. ஆனா கூட அனுமதி நாங்க கேட்டோம். இது ஆர்ப்பாட்டம் இல்ல, பொதுக்கூட்டம் இல்லை. தமிழகத்தில் பாமர மக்களுக்கான சமக்கல்விக்கான எங்களது போராட்டம் தொடரும்.
தமிழிசை சௌந்தரராஜன் கைதுக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், அரசு பள்ளி மாணவர்கள் பல மொழி கற்கும் வாய்ப்பை ஏன் தடுக்கிறீர்கள் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஏழை எளிய குழந்தைகளுக்கு தரமான கல்வியும் விருப்பமான மொழிகளும் கற்கும் வாய்ப்பினை வழங்கும் தேசிய கல்விக் கொள்கையை ஆதரித்து கையெழுத்து இயக்கத்தை தொடங்கிய தமிழிசை சௌந்தரராஜனை கைது செய்துள்ளதற்கு கண்டனத்துக்குரியது என்றும் அண்ணாமலை கூறியுள்ளார். மும்மொழிக் கொள்கையை ஆதரித்து பாஜக சார்பில் தமிழகம் முழுவதும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்று வருகிறது. சமக்கல்வி எங்கள் உரிமை என்ற பெயரிலான கையெழுத்து இயக்கத்தை பாஜக சட்டமன்ற உறுப்பினர் சரஸ்வதி ஈரோடு மாவட்டம் சூரம்பட்டியில் துவங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதிய கல்விக் கொள்கையால் மாணவர்களுக்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்கும் என்று தெரிவித்தார். நாகப்பட்டினத்தில் நடைபெற்ற கையெழுத்து இயக்கத்தை பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் வரதராஜன் துவக்கி வைத்தார். தொடர்ந்து கடைவீதி மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் பொதுமக்களிடம் பாஜகவினர் கையெழுத்து பெற்றுக் கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் நடைபெற்ற கையெழுத்து இயக்கத்தில் பாஜக சிறுபான்மை பிரிவு தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம் கலந்து கொண்டு கடை மற்றும் வீடுகளில் பொதுமக்களிடம் கையெழுத்து பெற்றுக்கொண்டார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஏழை மாணவர்களுக்கு சம வாய்ப்பு ஏற்படுத்துவதற்கான மும்மொழிக் கொள்கையை ஹிந்தி திணிப்பு என்று திமுக பொய் பிரச்சாரம் செய்து வருகிறது என்று கூறினார்.